அதை பற்றி
பீகார் இடைத்தேர்தல் நூற்றுக்கு நூறு அப்படியே தமிழகத்தில் வெற்றியாக வரும். இருநூத்தி இருபது இருபது இடங்களுக்கு மேல் அனைத்து இந்திய அண்ணா திமுக வெற்றி பெற்று ஒப்புரற்ற தலைவர் மாண்புமிகு எடப்பாடியார் அவர்கள் இந்த தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக இருபத்தி இருபத்தி ஆறில் வருவார், நிதிஷ்குமாரை போல.
சார், எஸ்ஐஆரோட இதை வந்து எதிர்கட்சிகள் ஃபுல்லாக எதிர்க்கிறாங்க. இதனால தமிழர்களுடைய வாக்குரிமைகள் வந்து பறிக்கப்படுதுங்கிறாங்க. உங்களுடைய கருத்து என்ன சார்?
இது எஸ்ஐஆர் எதிர்க்க வேண்டிய ஒன்றுமே இல்லை தம்பி. வருஷம் வருஷம் அஞ்சு வருஷம் பத்து வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி நடத்தி இது என்னன்னே தெரியல. திரு ராகுல் அவர்கள் தேவையில்லாமல் இதை இழுத்து விட்டு நம்ம ஸ்டாலின் ஐயா அவர்கள் அவர்களும் போட்டு இழுத்து இப்போ முதல்ல கொடி அந்த வாக்காளர் ஜாபிதா சேர்க்கிற இடத்துல திமுக கொடி தான் போகுது. அவங்க தான் எல்லா இடத்துல நிற்கிறாங்க. அதைப்படி அவங்க நாங்கள் யாரும் ஓட்டு சேர்க்கலைன்னா பரவாயில்ல, ஆனால் அவங்க தான் இதை நிற்கிறாங்க. இதை எல்லாரும் வீடுக்கு வீடு சேர்க்கணும். நம்முடைய சுதந்திரம், நம்முடைய உரிமை. இதில் எந்த வித பாதிப்பும் இல்லை. ஏன் திமுக நடுக்கிறாங்க, ஸ்டாலின் நடுக்கிறாரு என்னன்னு தெரியல. புலிவாலை பிடிச்சிட்டு விட முடியாமல் தவிக்கிறாங்க. உண்மை என்னங்க தமிழ்நாட்டு மக்களுக்கு தெரியும். இதில் ஒன்றும் தப்பே இல்லை.